கேப்டன் எவ்வளவு தூரம் இலங்கை மக்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாரு நேரடியாக சென்று அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தவர் கேப்டன் அவர்கள் அதனால இன்னைக்கு உலகம் முழுவதும் வாழும் இலங்கை மக்கள் இன்னைக்கும் கேப்டனை வந்து மனசுல பதிய வச்சு அந்த கிராட்டிட்யூட் டு கேப்டன் அதை வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க அந்த வகையில் இலங்கை வாழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய விஷேஷ நான் சொல்றேன் மாப்பிள்ளையும் பொண்ணும் பதினாறு செல்வங்களும் பெற்று பெரு வாழ்வு வாழணும் வாழ்த்துறேன் காஞ்சிபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து இது மீட்டிங்கில் வந்து விஜய் வந்து அண்ணாக்கு பிறகு வந்த முதலமைச்சர்கள் யாருமே வந்து கொள்கை இல்லாமல் செயல்படுறாங்க நோ கமெண்ட் நான் நிறைய சொல்லிட்டேன் அதனால வேற எங்க மேடம் கோவை மெட்ரோ ரயில் மறுக்கப்படவில்லை அனுப்பப்பட்டது ராஜா திமுக நம்ம அதுதான் இது கான்ட்ரவர்சியா இருக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு பெரிய டவுனுக்குமே வந்து என்ன கார்ப்பரேஷன் இன்னைக்கு வந்து அதனால நிச்சயம் கோயம்புத்தூருக்கும் வரணும் மதுரைக்கு வரணும் மெட்ரோ ரயில் திட்டம் அதில் மாற்று கருத்து கிடையாது அது மட்டும் இல்லாமல் மதுரை டு கோயம்புத்தூர் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம் வந்தே பாரத் ட்ரெயின்லையும் கட்டாயமா வந்து அந்த திட்டத்தையும் கொண்டு வரணும் அப்போதான் இன்னைக்கு வந்து டிராவல் பண்ற எவ்வளோ பேருக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை கிடையாது சொல்றாங்க அதுதான் நான் என்ன சொல்றேன் ரெண்டு பேர் வந்து ஏறந்துருக்காங்க அதுவும் லாஸ்ட்ல சோ வந்து அது என்னன்னு ஆக்சுவலாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இப்போ அந்த அந்த கருத்து இல்லை அதனால நான் என்ன சொல்றேன் எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வாக்கு திருட்டு எங்கும் வாக்கு திருட்டு நடக்கக்கூடாது இந்த ஜனநாயக நாட்டில ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை இருக்கு அது எந்த வகையிலும் தடுக்கப்படக் கூடாது என்பது எந்த ஊழியர்களும் இல்ல அப்படி யாரும் சொல்லலைங்க ஆரம்பத்துல ரெண்டு பேர் சொன்னாங்க இப்ப அதுக்கு முறைப்படுத்திட்டாங்க ஏன்னா இப்ப வந்து மார்னிங் செஷன் ஈவினிங் செஷன் பிரிச்சு போட்ட பிறகு அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்ல அதனால நிச்சயமாக இது வந்து அனைவருக்கும் பாதுகாப்பா இருக்கணும் ஊழியர்களாக இருந்தாலும் அதே நேரத்தில் வாக்கு திருட்டு என்பது முற்றிலும் தடுக்கப்படணும் தெரிய சரிங்களா நன்றி நன்றி